வணக்கம் நேர்களே, ஓ ரசிக்கும் சீமானே நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பொதுவாகவே நம்ம ஏதாவது ஒரு சோகமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டா ஏதாவது ஒரு வலியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டா நமக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்ம நம்மளை அறியாமல் நம்ம கண்களில் கண்ணீர் வரும். இந்த கண்ணீர் அப்படிங்கிறது மூன்று வகையாக பிரிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அடிப்படை கண்ணீர், பிரதிபலிப்பு கண்ணீர், அப்புறம் உணர்ச்சி கண்ணீர். இந்த அடிப்படை கண்ணீர் கண்களை ஈரப்பதமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க உதவுது. பிரதிபலிப்பு கண்ணீர் அப்படிங்கிறது எரிச்சல் அப்புறம் தூசியிலேருந்து நம்முடைய கண்களை பாதுகாக்குது. மூணாவதாக வரக்கூடிய உணர்ச்சி கண்ணீர் தான் நம்முடைய சோகம், கோபம் அல்லது மகிழ்ச்சி இந்த உணர்ச்சிகளுடைய விளைவாக வெளியில் வருது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற பாடல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 1970ஆம் ஆண்டு வெளிவந்த வியட்நாம் வீடு படத்தில் இடம்பெற்ற உன் கண்ணில் நீர் வழிந்தால் அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் KV Mahadevan அவர்கள் இசையமைச்சிருப்பார். இந்த பாடலை எழுதியவர் பாடலாசிரியர் கண்ணதாசன் அவர்கள். பாடலை பாடியவர் TM Soundararajan அவர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற ஒரு உண்மையான தூய்மையான அன்பை பற்றி சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. நீ கண்ணில் தண்ணி உன்னுடைய கண்ணில் தண்ணீர் வந்ததுன்னா என்னுடைய நெஞ்சில் ரத்தமே கொட்டுற மாதிரி இருக்குது. என்னுடைய கண்ணில் பாவையாக இருக்கிறவ நீ தான், என்னுடைய உயிராக இருக்கிறவ நீ தான். உன்னோட கண்ணில் நீர் வந்ததுன்னா என்னால் எப்படி தாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வரியிலேயே அந்த அன்பை ரொம்ப அழகாக கவிஞர் எடுத்து காமிப்பார். என் கண்ணில் பாவை அன்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்றதன்றோ. அதாவது இந்த கண்ணம்மா அப்படிங்கிற வார்த்தை உண்மையிலேயே ரொம்ப ஒரு அழகான ஒரு பேர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கண்ணம்மா அப்படிங்கிறது தாய் தன் குழந்தைகளை அழைக்கிறதுக்கும் கண்ணம்மான்னு தான் செல்லம்மா கூப்பிடுவாங்க. அதே மாதிரி காதலர்களும் கூட செல்லமாக பேசும்பொழுது கண்ணம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே கணவன் மனைவிக்கிடையே இந்த கண்ணம்மா என்று கணவன் அழைக்கும்போது நிச்சயமாக அந்த மனைவி அந்த கண்ணம்மான்ற பேரை கேட்கும் பொழுதே அவளுடைய பேராக அது இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் அன்போடு கண்ணம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது யாராக இருந்தாலும் உருகி விடுவாங்க. அத்தகைய ஒரு வலிமை இந்த கண்ணம்மா அப்படிங்கிற பேருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதை தான் அவர் கவிஞர் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லிப்பார். என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதன்றோ. அடுத்த வரியில பார்க்கும்பொழுது, கால சுமை தாங்கி போலே மார்பில் என்னை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய், அதில் என் விம்மல் தணியுமடி.
கால சுமை தாங்கி போலே மார்பில் என்னை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் அதில் என் விம்மல் தணியுமடி. எப்படி வந்து காலை சுமை தாங்கி மாதிரி நீ வந்து உன்னுடைய மார்பில் என்னை தாங்கி என்னுடைய கண்ணீரை நீ துடைக்கும் பொழுது என்னுடைய சோகமெல்லாம் போயிடும், என்னுடைய கஷ்டமெல்லாம் போயிடும், எனக்கு அந்த நிமிஷத்தில் எனக்கு கிடைக்கிற நிம்மதிக்கு ஈடாக வேற எதையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த வரிகள் அமைஞ்சிருக்கும். ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேர் என நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். என்னை சுற்றி எத்தனையோ உறவுகள் வந்தது போகிறது எப்படி இருந்தாலும் எத்தனையோ உறவுகள் இருக்கு என்னை சுற்றி இருந்தால் கூட அந்த உறவுகள்லாம் நிலையாக என் கூட இருக்கணும் அப்படின்னா அதற்கு காரணம் நீ தான். எப்படி ஒரு ஆலமரத்தில் இருக்கிற விழுதுகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா அதனுடைய வேர் தான். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் வேராக இருந்தவள் நீ. அதனால தான் எனக்கு இன்பத்தை கொடுத்த உறவுகளும் சரி, துன்பத்தை கொடுத்த உறவுகளும் சரி, நிம்மதியை தொலைக்க வைத்த உறவுகளும் சரி, இப்படின்னு எத்தனையோ உறவுகள் என்னை சுற்றி இருந்தாலும் அதிலெல்லாம் நான் விழுந்துடாமல், அந்த சோகத்தில் நான் போய் விழுந்துடாமல் என்னை காப்பாற்றி என்னை வந்து ஸ்ட்ராங்காக பண்ணினதே வேறா நீ இருந்ததுனால்தான். அடுத்த வரிகள் எப்படின்னு கேட்டால் அந்த திரைப்படத்துக்கு ஏற்ற கதைக்கு ஏற்ற மாதிரி வரிகளை அமைச்சிருப்பார். ஆனாலும் அந்த வரிகள் இப்பவும் கூட அந்த வரிகள் பொருத்தமாக இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் கூட, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இல்லாட்டா கூட ஒரு சிலருடைய வாழ்க்கையில் இந்த வரிகள் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்காமல் இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் அதற்கான சூழ்நிலை இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூட விடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி. முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூட விடாதிருக்கும் பிள்ளை குலமடியோ என்னை பேதமை செய்ததடி. முள்ளில் படுக்கையை போட்டு கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒரு முள்ளில் நம்ம படுத்துட்டு தூக்கமே வராமல் நமக்கு ஒரு வேதனை இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வேதனையை என்னுடைய பிள்ளைகள் எனக்கு கொடுத்துருக்கு. என்னை பேதமை செய்ததடி அப்படிங்கிறார். கிட்டத்தட்ட என் மனசு வேதனை தாங்காமல் எனக்கு பித்து பிடித்தாற் போல தான் நான் இருந்தேன். அந்த மாதிரி செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கும் பொழுது பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, பேருக்கு பிள்ளை உண்டு. சும்மா பேருக்கு தான் பிள்ளைன்னு இருக்காங்க. சொந்தமும் பார்த்தா ஏதோ அந்த நேரத்தில் பேசுமா வந்தோமா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் இருக்காங்க. சொந்தமும் அப்படி தான் இருக்காங்க. அப்படிங்கும்பொழுது அவங்களுடைய தேவைகளை எல்லாம் நான் பூர்த்தி செஞ்சேன், என்னுடைய குழந்தைகளுடைய தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சேன், என் குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சேன். ஆனால் எனக்கும் ஒரு தேவை இருக்கும் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? என் தேவையை யார் அறிவார்? என் தேவையை யார் அறிவார் அப்படிங்கிற இந்த வரிகளை வந்து எல்லா ஆண்மகனுக்குமே நம்ம எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட எல்லா ஆண்களுமே இப்படி தான் இருப்பாங்க இல்லையா? குடும்பத்துக்காக உழைச்சிட்டு கடைசியில் அவங்கள பற்றி அவங்க நினைக்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிட்டே தான் இருப்பாங்க, உழைச்சிட்டே தான் இருப்பாங்க. அதனால் இந்த வரிகளை வந்து நம்ம எல்லாருக்குமே எடுத்துக்கலாம். என்னுடைய தேவையை, என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். யாரால் அதை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டால், பெத்த பிள்ளைகளால் புரிஞ்சுக்க முடியாது, உறவுகளால் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் யாரால் ஒரே ஒருத்தரால் தான் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அது மனைவியால் மட்டும்தான். உன்னை போல தெய்வம் ஒன்றே அறியும். சாதாரணமாக மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறைவனே மனைவியாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த வரிகளில் கவிஞர் சொல்லியிருப்பார். என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். கணவன் மனைவிக்கு இடையே உண்மையான அன்பு, உண்மையான புரிதல், உண்மையாக விட்டு கொடுத்தல் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருமே நம்ம தெய்வத்துக்கு ஒப்பா சொல்லலாம் இல்லையா? கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறத வாழ்க்கையை விட சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் வேற ஒன்றுமே இந்த உலகத்தில் கிடையாது. மனைவி வந்து எல்லார்கிட்டையுமே சொல்லுவா, என்னுடைய கணவர் இந்த மாதிரி அந்த மாதிரி, அவர்கிட்ட இது எனக்கு பிடிச்சது, இந்த மாதிரி நல்ல குணம், அப்படி செய்வார் இப்படி செய்வார் அப்படின்லாம் சொல்லிட்டு மனைவி வந்து மற்றவங்ககிட்ட கணவரை பற்றிலாம் பேசுவாங்க. ஆனால் எந்த கணவருமே மனைவியை பற்றி மற்றவங்க கிட்ட பேச மாட்டாங்க, மனைவி கிட்டேயுமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து தன்னுடைய மனசில் இருக்கிறத எல்லாம் ஒரு கணவர் வந்து தன் மனைவி கிட்ட சொல்கிறார் அப்படின்னா எவ்வளவு அன்பு அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இருந்திருக்கும் இல்லையா? அவர் வந்து மனைவியை புரிஞ்சுட்டு, அவர் நமக்காக தனக்காகப்பட்ட கஷ்டங்கள்லாம் புரிஞ்சுட்டு தனக்கு ஒரு துணையாக இருக்கிறத, தனக்கு ஒரு பலமாக இருக்கிறத, தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வேராக இருக்கிறத புரிந்து கொண்ட கணவனால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வரிகளில் தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியும் இல்லையா? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ. என்னுடைய உயிரே நீதானே, என்னுடைய கண்ணில் பாவையா இருக்கிறதும் நீதான். உன்னோட கண்ணில் தண்ணி வந்ததுன்னா, உன் கண்ணில் கண்ணீர் வந்ததுன்னா என்னுடைய மனசு தாங்கவே மாட்டேங்குது, அதில் ரத்தமே வரா மாதிரி இருக்கு அப்படிங்கிற வரிகளையும் கொடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை வந்து தெய்வத்துக்கு ஈடா கணவர் சொல்கிற மாதிரி வரிகளில் முடிக்கிறாரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இந்த பாடலை கேட்கும் பொழுது நிச்சயமாக நம்மளால் ஒரு நிமிடமாவது உருகாமல் இருக்க முடியாது. இந்த வரிகளும் சரி, இந்த வரிகள், இந்த பாடலுடைய இசையும் சரி, நம்மளை வந்து ரொம்பவே உருக வைக்கதாக இருக்கும். அருமையான பாடல் இது, கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளில்.
இந்த பாட்டில் வந்து முதல் ரெண்டு வரிகள், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, அந்த வரிகள் வந்து முண்டாசு கவி பாரதி அவர்களுடைய கண்ணன் பாட்டு அப்படிங்கிற தொகுப்பிலேருந்து எடுக்கப்பட்டு இருந்தாலும் கூட, தொடர்ந்து வந்த எல்லா வரிகளுமே கவிஞர் கண்ணதாசன் எழுதியது. அதாவது கணவன் மனைவியுடைய அந்யோன்யமான அன்பை பற்றி மிக சிறப்பாக தன்னுடைய வரிகளில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எடுத்து உரைத்திருப்பார் இந்த பாடலில்.